Group 4 தமிழில் இலக்கணம் பார்த்துட்ருக்கோம். அதில் சந்திப்பிழை அல்லதுனா ஒற்றுப்பிழை, இதுக்காக வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும் அதை பார்க்க போகிறோம். இப்போ வல்லினம் மிகும் இடங்கள்னு சொல்லிட்டாங்க, மிகா இடங்கள். அப்போ வல்லினம் எழுத்துக்கள் மட்டும்தான் கசட தபர, அதில் க ச த ப இந்த 4 வல்லின எழுத்துக்கள் மட்டும்தான் நம்ம மெய் எழுத்தாக போட போகிறோம். இக்கு இச்சு இத்து இப்புன்னு போட போகிறோம். வேறு எதையும் நம்ம மைண்டில் வச்சுக்க தேவையில்லை. ஒரு சொல்லின் முதலெழுத்து க ச த ப ஆகிய வல்லின எழுத்து வரிசைகளுள் ஒன்றாக இருந்தால் அதற்கு முன்னால் உள்ள சொல்லின் இறுதியில் அந்த வல்லின மெய்யெழுத்தை சேர்த்து எழுத வேண்டும். ஒரு சொல்லின் முதல் எழுத்து அப்படின்னா இந்த சொல், இந்த படித்தேன் அப்படிங்கிற இந்த சொல்லோட முதல் எழுத்து பா. அப்படி க ச தபாவாக இருந்தால் அதுக்கு முன்னாடி இருக்க எழுத்தை நம்ம மெய்யெழுத்தாக போட்டுக்குவோம். அந்த பாவோட இப் அப்படின்னு போடுவோம். எல்லா இடங்களிலும் வல்லின மெய்யெழுத்து மிகும் என்று கூற முடியாது. மிதந்து சென்றது, செய்து பார்த்தான், படித்த கவிதை, பெரிய தாவரம் ஆகிய சொற்களில் வல்லினம் மிகவில்லை என்பதை கவனியுங்கள். இவ்வாறு வல்லினமே மிகக்கூடாத இடங்களை வல்லினம் மிகா இடங்கள் என குறிப்பிடுவர். இந்த மெய்யெழுத்தை சேர்த்து எழுதும்போது நம்ம வல்லினம் மிகல்னு சொல்லுவோம். வல்லின மெய்யெழுத்துக்கள் எங்கெங்கே எழுதக்கூடாதோ அது வல்லினம் மிகா இடங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நிலைமொழி, இது வந்து வருமொழி. அதாவது ஃபஸ்ட்டு இருக்க வார்த்தை வந்து நிலைமொழின்னு சொல்லுவோம், இது வருமொழின்னு சொல்லுவோம். இப்போ வருமொழி முதல்ல க ச தப வந்துச்சு அப்படின்னா நிலைமொழி இறுதியில் அதற்கான மெய்யெழுத்தை போடுவோம். எல்லா இதுலேயும் மெய்யெழுத்தை போட முடியாது, அதுக்கான சில ரூல்ஸ் வந்து வச்சுருக்காங்க. வல்லின மெய்களை சேர்த்து எழுதுவதன் நோக்கம் படிப்பதற்கு எளிமையாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமன்று, செய்திகளில் கருத்து பிழையோ பொருள் குழப்பமோ ஏற்படாமல் இருப்பதற்கும் வல்லினம் மிகுதலும் மிகாமையும் உதவுகின்றன. மண் வெட்டி கொண்டு வா, மண்வெட்டி கொண்டு வா, மண்வெட்டி கொண்டு வா, மண்வெட்டி கொண்டு வா. இப்போ மண்வெட்டி கொண்டு வா அப்படின்னா மண்வெட்டியை எடுத்து வா, மண்ணை தோன்றதுக்காக யூஸ் பண்ணுற கருவி மண்வெட்டியை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிற பொருள் வருது. மண் வெட்டி கொண்டு வா அப்படின்னா மண்ணை வெட்டி எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிற பொருளை தருது. இவ்வாறு பொருள் தெளிவை ஏற்படுத்தவும் வல்லினம் மிகுதல் உதவுகிறது. வல்லினம் மிக வேண்டிய இடத்தில் மிகாமல் எழுதுவதும் மிகக்கூடாத இடத்தில் வல்லினமை இட்டு எழுதுவதும் தவறாகும். இதனை சந்திப்பிழை அல்லது ஒற்றுப்பிழை என குறிப்பிடுவர். இப்போ வல்லினம் மிகும் இடங்கள் பார்க்குறோம். அந்த இந்த என்னும் சுட்டு திரிபுகளை அடுத்து வல்லினம் மிகும். ஏன் இது சுட்டு திரிபு? நம்ம சுட்டி காட்டுறோம். அந்த இந்த அப்படின்னு சுட்டி காட்டுறதுனால இது சுட்டு திரிபுகள். இதை அடுத்து வல்லினம் வரும். அந்த பக்கம் இந்த கவிதை, அந்த பக்கம் இந்த கவிதை. இங்கே கச தபால பா வந்திருக்கு, அதனால நம்ம இப்பு போடுறோம். இங்கே கா வந்திருக்கு, இங்கே இக்கு போடுறோம். இப்போ அந்த இந்த அப்படிங்கிறது எந்த, எந்த அப்படிங்கிறது வினா திரிபு. எந்த அப்படிங்கிறது கொஷின் மாதிரி கேட்கறனால அது வினா திரிபு. அதுக்கடுத்து வல்லினம் மிகும். இப்போ இதை மூணையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அந்த இந்த எந்த.
இது பின்னாடி கசதப வரும். அந்த இந்த என்ன அப்படின்னா சுட்டு திரிபு, எந்த அப்படிங்கிறது வினா திரிபு. அடுத்து வந்து மூணாவது ரூல் வந்து இரண்டாம் வேற்றுமை உருபாகிய ஐ வெளிப்படையாக வருமிடத்தில் வல்லினம் மிகும். தலையை காட்டு. வேற்றுமை உருபுகள் வந்து ஐ, ஆள், கு, இன், அது, கண் 8 இருக்கு. அது இப்போ பார்ப்போம். நான்காம் வேற்றுமை உருவாகிய கு வெளிப்படையாக வருமிடத்தில் வல்லினம் மிகும். இப்போ அந்த வேற்றுமை உருபு அப்படிங்கிறதுல இரண்டாம் வேற்றுமை உருபும் நான்காம் வேற்றுமை உருபும் வெளிப்படையாக, இப்போ தலையை காட்டு அப்படிங்கிற இடத்துல இந்த ஐ அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்திருக்கு. எனக்கு தெரியும் அந்த கு அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்திருக்கு. அந்த மாதிரி இரண்டாம் வேற்றுமை உருபும் நான்காம் வேற்றுமை உருபும் ஐ கு மட்டும் வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்தது என்ன போடணும்? கசதப வந்துச்சு அப்படின்னா நம்ம வல்லின மெய் எழுத்து போடணும். இது ரெண்டு மட்டும் இப்போதைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெளிப்படையாக வர்றது எது எதுனா இரண்டாம் வேற்றுமை உருபும் நான்காம் வேற்றுமை உருபும் மட்டும்தான். தலையை காட்டு, பாடத்தை படி, ஐ வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. எனக்கு தெரியும், அவனுக்கு பிடிக்கும், இது கு வெளிப்படையாக வந்திருக்கு. அடுத்து இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். இப்போ எச்சங்கள் வந்து முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதில் பாருங்கள் வினையெச்சம்னா என்னன்னு தெரியும். அதாவது முன்னாடி வந்து ஒரு முற்று பெறாத வினைச்சொல் இருக்கும். முன்னாடி வந்து ஒரு வினைச்சொல் தான் இருக்கும். ஆனால் அது என்னது? ஒரு முற்று பெறாத வினைச்சொல். அதை முற்று பெறாதனால தான் நம்ம அதை எச்சம்னு சொல்கிறோம். இது வினையெச்சம். ஏன் வினையெச்சம் சொல்கிறோம்னா அதுக்கு அடுத்தது முற்று பெறாத ஒரு வினைச்சொல்லுக்கு அடுத்தது ஒரு வினை முற்று வந்திருக்கும். ஒரு வினை முற்று முழுசாக அந்த பொருள் வந்து முடிவடைஞ்சு வந்திருக்கும், ஒரு வினைச்சொல் வந்திருக்கும். அதனால தான் இதை வினை எச்சம்னு சொல்கிறோம். அதில் ஈ ஓடி களைத்தான், இந்த ஓடி இது வந்து வினையெச்சம். இந்த என்ன வினையெச்சத்தோட கடைசியில் இட்டு கூட்டல் ஈ வருது. அந்த ஈல இகரத்தில் முடியிற எழுத்துக்கள் அடுத்துக்கு என்ன வரும்? வல்லினம் மிகும். எழுதி பார்த்தால், ஓடி களைத்தான். அப்போ இந்த வினையெச்சத்தில் ஈ சவுண்டு கடைசியாக வருது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம்? வல்லினம் மிகும். உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும் வல்லினம் மிகும். உகரத்தில் முடியும் இது பார்க்க கஷ்டமாக இருக்க மாதிரி நினைக்கக்கூடாது, ரொம்ப ஈஸி தான். ரெண்டு தடவை படிச்சோம்னா ஞாபகமாயிரும். வினையெச்சம்னாலே ஈலையும் ஊலையும் தான் முடியும், அந்த சவுண்டில் லாஸ்ட்டில் முடியும். அப்போ இகரத்தில் வரதில் வல்லினம் மிகும், அவ்வளோதான். உகரத்தில் வரதில் என்ன பண்ணணும்னா வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும் வல்லினம் மிகும். குற்றியலுகரம்னா என்னது? அந்த எழுத்துக்களோட என்ன பண்ணுவோம்? ஊ சவுண்டை சேர்த்துவோம்.
இக்கு ப்ளஸ் உ கு. அப்போ இதை கசட தபர அப்படிங்கிறது குசுடு துபுரு அப்படின்னு மாறும். கு சு டு து பு ரு அப்படின்னு மாறும். இப்போ வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா வல்லின எழுத்தை தொடர்ந்து இந்த குசுடு துபுரு அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா அது உகரத்தில் முடியும் வினையெச்சமாக இருந்தால் அங்கே மட்டும் என்ன வரும்? வல்லினம் மிகும். இப்போ பாருங்கள், பெற்று கொண்டேன், படித்து பார்த்தார். இப்போ பெற்று கொண்டேன், அப்போ இந்த பெற்று அப்படிங்கிறது ஒரு வினையெச்சம், உகரத்தில் முடிகிற வினையெச்சம். இரு கூட்டல் உ அப்படின்னு வருது இல்லையா, உகரத்தில் முடிகிற வினையெச்சம். இது வந்து வன்தொடர் குற்றியலுகரமா அப்படின்னு என்னென்னு பார்க்கணும்னா இந்த ரூ இருக்கு இல்லையா, இது வந்து குசுடு துபுரு அப்படிங்கிறதுல இந்த ரூ வருது. ஸோ இந்த ரூக்கு முன்னாடி என்ன எழுத்து இருக்குன்னு பார்க்கணும். இது வல்லின எழுத்தாக இருந்தால் இது வன்தொடர் குற்றியலுகரம், மெல்லின எழுத்தாக இருந்தால் மென்தொடர் குற்றியலுகரம். இப்போ இந்த லாஸ்ட்டில் வர்றது குசுடு துபுருங்கிற இந்த ஆறும் வரும். இந்த எழுத்துக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு பார்க்கணும். அது வல்லினமாக இருந்தால் வன்தொடர் குற்றியலுகரம், மெல்லின எழுத்தாக இருந்தால் மென்தொடர் குற்றியலுகரம், இடையினமாக இருந்தால் இடைத்தொடர் குற்றியலுகரம். நம்ம வல்லினம் மிகும், இப்போ வல்லினம் மிகும் அப்படிங்கிற இடத்துல என்ன வரணும்? உகரத்தில் முடியிற வினையெச்சம் இருக்கணும், அது வன்தொடர் குற்றியலுகரமாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ பெற்றுக்கொண்டேன், படித்து பார்த்தார். அப்போ தூ அப்படிங்கிறது இந்த தூ இந்த இதில் வருது, வன்தொடர் குற்றியலுகரம், குற்றியலுகரத்தில் தூ வருது. இதுக்கு முன்னாடி வல்லின எழுத்து இத்து இருக்குது, அவ்வளோதான். அடுத்து எதிர்மறை பெயரெச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் ஆகும். இதில் வல்லினம் மிகும். பெயரெச்சம்னா எது? பெயரை கொண்டு முடிகிற எச்சம் பெயரெச்சம். இதுக்கு முன்னாடி கிளாஸில் பார்த்துருக்கோம், வீடியோவில் இருக்குது பாருங்கள். பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். அது எதிர்மறை பெயரெச்சம்னா எப்படி? செல்லாத காசு, ஓகேங்களா? செல்லாத காசு. அந்த கடைசி இது வந்து பெயரெச்சம்னா ஆ விகுதியில் முடியும் மேக்சிமம். இப்போ செல்லாத காசு அப்படிங்கிறது எதிர்மறை பெயரெச்சம். இறுதி எழுத்து கெட்டு வந்துச்சுன்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், அவ்வளோதான். இந்த செல்லாத காசுல த அப்படிங்கிற இறுதி எழுத்து கெட்டுருது. அப்போ கெடும்போது என்ன ஆகுது? செல்லா காசு, செல்லா காசு அப்படின்னு வரும். அங்கே வந்து என்ன வரும்? வல்லினம் மிகும். எழுதாத பாடல் அப்படிங்கிற எதிர்மறை பெயரெச்சத்தை எழுதா பாடல். அப்போ எழுதாத அந்த த ஈறு, ஈறுனா கடைசியாக இருக்கிறது, அந்த த கெட்டு ஈறு கெட்டு எதிர்மறை பெயரெச்சமாக ஆயிடுது. இது எழுதா பாடல். எதிர்மறைனா என்னது? எழுதாத, செல்லாத அப்படின்னு ஆப்போசிட்டாக சொல்கிறனால இது எதிர்மறை, ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். உவமை தொகையில் வல்லினம் மிகும். உவமை தொகைனா எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு பொருளை உவமையத்தோடையும் சொல்கிறது. மலர் பாதம் அப்படின்னா மலர் போன்ற பாதம் அப்படின்னு சொல்கிறது தான் உவமை தொடர். இங்கே வந்து கசதப வந்துருந்துச்சுன்னா வல்லினம் மிகும். தாய் தமிழ், ஓகேங்களா. அடுத்து உருவகம்னா இதோட ஆப்போசிட். மலர் பாதம்னா பாத மலர், பாத மலருக்கு வல்லினம் மிகும்னா மிகாது, ஏன்னா அங்கே இருக்கிறது மா. அடுத்து தாய் தமிழ்னா தமிழ் தாய் அப்படின்னு வரும். தமிழ் தாய் இதை அப்படியே மாற்றி போடுறதா, உவமை தொகையை மாற்றி போடுறதான் உருவகம். அப்போ தாய் தமிழ் அப்படிங்கிறத தமிழ் தாய் அப்படின்னு மாற்றும் போது இங்கே என்ன இருக்குது பாருங்கள், வல்லினம் இருக்குது, கசதப இருக்குது, அதனால் இத்து போடுறோம். வாய்ப்பவளம், வாய்ப்பவளம் இது உருவகம். பவளவாய் அப்படிங்கிறது உவமை. அப்போ உவமை தொகை உருவகங்கிறது நிறைய இருக்குது. அதில் கசதப வந்துச்சு அப்படின்னா தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், வல்லினம் போட போகிறோம். இந்த வல்லினம் மிகா இடங்கள் பார்த்தோம்னா இது கொஞ்சம் நம்மளுக்கு புரிஞ்சிடும், ஈஸியாக இருக்கும். இது நிறைய இருக்கே இவ்வளோ இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்காம இருக்காதீங்க. எண்ணு பெயர்களில் 8, 10 ஆகிய 2 பெயர்களில் மட்டும் வல்லினம் மிகும். நம்பர்ஸில் வந்து 8, 10ன்னு வந்துச்சுன்னா மட்டும், அதுக்கப்புறம் கசதப வந்துச்சுன்னா மட்டும் அங்கே என்ன பண்ணுவோம், வல்லினம் மிகும். இப்போ 8, 10 நம்பர் மட்டும்தான் நம்ம அதுக்கு பின்னாடி வல்லினம் போட போகிறோம். அப்படி, இப்படி, எப்படி ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். அப்படி செய், இப்படி காட்டு, எப்படி தெரியும். அப்போ அந்த, இந்த, எந்த பார்த்தோம். அடுத்து அப்படி, இப்படி, எப்படி பார்த்துருக்கோம். இதுக்கு பின்னாடியெல்லாம் என்னது, வல்லினம் மிகும். திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும். திசைகள் என்னது, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இதுக்கப்புறம் எப்பயும் ஞாபகம் சொல்ல, இனிமேல் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். கச தப அந்த வல்லின எழுத்துக்கள் வந்தால் மட்டும் திசை பெயர்கள் அடுத்து நம்மளுக்கு வல்லினம் மிகும். மகர மெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகரமெய் அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். மகர மெய்யில முடியிற சொல், மகர மெய் அப்படின்னா என்னது, இம். மகரம்னா மா, மெய்யினா புள்ளி வைக்கிறோம் இம். அந்த மகர மெய்யில முடியிற சொல்லை அடுத்து வல்லினம் வந்துச்சுன்னா அந்த மகர மெய் வந்து அழிஞ்சிரும். அந்த இம் வந்து அழிஞ்சு அதுக்கு பதிலாக வல்லினம் மிகும். மரம் கூட்டல் சட்டம், இங்கே மகர மெய் வந்திருக்கு, முடிஞ்சிருக்கு. அதுக்கடுத்து ச வல்லின எழுத்து வந்திருக்கு. அப்போ இந்த இம் கெட்டுரும், மகர மெய் வந்து அழியுது. அப்போ மரச்சட்டம், இதோட வல்லின மெய் எழுத்து என்னது, இச்சு. அப்போ மரச்சட்டம் மாறும். வட்டம் கூட்டல் பாறை, மகர மெய் அழிஞ்சு வட்டப்பாறை அப்படின்னு ஆயிரும். இப்போ வல்லினம் மிகா இடங்கள் பாருங்க. எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. ரெண்டையும் கம்பேர் பண்ணி படித்தாதான் நம்மளால் படிக்க முடியும். இன்னும் நைன்த்தில் வந்து நிறைய இருக்குது. அடுத்த வீடியோ வந்து நைன்த்தில் இருக்க வல்லினம் மிகும் மிகா இடங்கள் பார்ப்போம். எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எழுவாய் சொற்கள்னால் என்னது, தம்பி படித்தான், யார் செய்கிறாங்க அப்படிங்கிறத முன்னாடி வரும், அதுதான் எழுவாய் சொற்கள். தம்பி படித்தான், யானை பிளிறியது, இதுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது.
தம்பி படித்தான். யானை பிளிறியது வல்லினம் மிகாது. எழுவாய் சொற்கள். எழுவாய் சொற்கள்னால் யார் செய்கிறாங்கங்கிறது ஃபஸ்ட்டு வரும். அது, இது, எது ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. அது, இது, அப்போ அந்த, இந்த, எந்த, அப்படி, இப்படி, எப்படி மட்டும்தான் வல்லினம் மிகும். அது நிறைய ஆ, இ, ஏ வரிசையில் நிறைய இதுக்கு வல்லினம் மிகாது. அது 9th ஸ்டாண்டர்டில் இருக்குது, பார்ப்போம். அது, இது, எது ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. இப்போ எழுதிய பாடல் அப்படிங்கிறது பெயரெச்சம், எழுதாத பாடல் அப்படிங்கிறது எதிர்மறை பெயரெச்சம். அப்போ எங்கே வரும் நம்ம பார்த்தோம்? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அப்போ இங்கே இருக்கு இல்லையா, எழுதா பாடல், அதான் இந்த தாக்கெட்டு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அப்போ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் மட்டும்தான் வல்லினம் மிகும். வெறும் பெயரெச்சம் எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்களில் வல்லினம் மிகாது. ஒரு வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா அது பேர் தொகைன்னு சொல்லுவோம். வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துச்சுன்னா தொகா நிலைன்னு சொல்லுவோம். மறைஞ்சு வந்துச்சுன்னா தொகை நிலைன்னு சொல்லுவோம். அப்போ இரண்டாம் வேற்றுமை உருபு அப்படிங்கிறது என்னது? ஐ. வெளிப்படையாக வந்துச்சுன்னா என்னது? அங்கே வல்லினம் மிகும். மறைஞ்சு வந்துச்சுன்னா அங்கே வல்லினம் மிகாது. இலையை பறித்தேன் அப்படின்னா வல்லினம் இப்பு போடுவோம். இலை பறித்தேன், அப்போ அந்த இலையை பறித்தேங்கிற அந்த ஐ வந்து என்னது? உருபு வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அப்போ இது இரண்டாம் வேற்றுமை தொகை. அப்போ இலை பறித்தேன், அப்போ இங்கே வல்லினம் மிகாது. காய் தின்றேன், காயை தின்றேன் இல்லாமல் காய் தின்றேன் இருக்குது, இங்கே வல்லினம் மிகாது. அடுத்ததான் இன்னொரு 3 தான் இருக்குது, பார்த்துடலாம். உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. இப்போ இதுக்கு முன்னாடி எதில் என்ன பார்த்தோம்? உகரத்தில் முடியும் வினையெச்சம் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும் வல்லினம் மிகும் அப்படின்னு பார்த்தோம். இங்கே என்ன சொல்கிறாங்க? அதே ஆப்போசிட் தான். உகரத்தில் முடியறதுல மென்தொடர் குற்றியலுகரமாகவும் இடைத்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் வல்லினம் மிகாது. அவ்வளோதான். இது நம்ம என்ன சொன்னோம்? தின்று, இந்த தின்று அப்படிங்கிறதுல குசுடு துபுரு அந்த குற்றியலுகரம் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன வந்திருக்கு பாருங்க, மென்தொடர் குற்றியலுகரம். இது வந்திருக்கனால நம்ம என்ன பண்ண போகிறோம்? இங்கே வந்து வல்லின மெய் எழுத்து போட மாட்டோம். அப்போ இது இந்த அளவுக்கு டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாம். எங்கே வரும் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்குவோம். உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும் வல்லினம் மிகும். அப்போ கசட தபரங்கிறத மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சால் போதும். இங்கே என்ன வரணும்? குற்றியலுகரம் குசுடு துபுரு வரணும். அதுக்கு முன்னாடி வல்லின மெய் எழுத்து வந்துச்சுன்னா அங்கே வல்லின மெய் எழுத்து போடுவோம், வல்லினம் மிகும். மீதி இங்கே மென் தொடரோ இதுக்கு முன்னாடி வல்லின எழுத்து இல்லைன்னா அங்கே நம்ம போடக்கூடாது, அவ்வளோதான். இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக அதை மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அதை தெரிஞ்சிட்டாலே இது தேவையில்லை. அடுத்து வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வினைத்தொகை அப்படின்னா இங்கே பாருங்க, வினைத்தொகை அப்படின்னா ஆடு கொடி வளர் தமிழ். ஆடு வளர் என்பவை வினைப்பகுதிகள். இவை முறையே கொடி தமிழ் எனும் பெயர் சொற்களோடு சேர்ந்து காலம் காட்டாத பெயரெச்சங்களாக உள்ளன. இதெல்லாம் இவ்வளோ தூரம் வேண்டாம். இப்போ என்ன பண்ணணும்னா ஆடு கொடி வளர் தமிழ் வீசு தென்றல் குள் களிறு இதெல்லாம் வினைத்தொகைன்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன வரணும்னா வினைப்பகுதி வந்திருக்கணும். ஓகேங்களா? ஆடு அப்படிங்கிறது ஒரு வினைப்பகுதி, வினை செயல் அப்படிங்கிறனால இது வினை. அடுத்து ரெண்டாவது என்ன வந்திருக்கணும்னா பெயர்ச்சொல் வரணும். இப்போ கொடி அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல். அப்போ ஃபஸ்ட்டு வினைப்பகுதியும் ரெண்டாவது பெயர்ச்சொல்லும் வந்துச்சுன்னா அது வினைத்தொகை. இது வந்து என்ன பண்ணாதுன்னா காலம் காட்டாது. நம்ம இதை வந்து 3 காலத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, முக்காலத்திற்கும் பொருந்தும்படி பொருள் தரும். அதுவும் நம்ம சொல்லி பார்த்துக்கலாம். ஆடு கொடி அப்படிங்கிறது ஆடிய கொடி அப்படின்னு ஆடுகின்ற கொடி, ஆடும் கொடி, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு 3 காலத்துக்கும் நம்ம சொல்லிக்கலாம். வளர்ந்த தமிழ், வளரும் தமிழ், வளர்கின்ற தமிழ், வளரும் தமிழ் அப்படி சொல்லலாம். இந்த மாதிரி இந்த வார்த்தைகளை நம்ம 3 காலத்துக்கும் சொல்லி பார்த்தோம்னாலும் கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டு வினைப்பகுதி வரணும், ரெண்டாவது பெயர்ச்சொல் வரணும். இப்போ வினைத்தொகைனா என்ன அப்படின்னா காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை. அவ்வளோதான். காலம் திறந்த பெயரெச்சம் வினைத்தொகை. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சத்தை வினைத்தொகை என்பர். வினைத்தொகை அப்படிங்கிறது தனியாக எதுலேயுமே நம்ம இலக்கணத்தில் டாபிக் வரல. நம்ம இது தெரிஞ்சுக்கிறது எதுக்குன்னா நம்ம சந்திப்பிழைக்கு மட்டும்தான் இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி உம்மை தொகையும் பார்த்துருங்க. உம்மை தொகைனா ரொம்ப ஈஸி தான். இங்கே பாருங்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களில் உம் என்னும் உருபு வெளிப்பட வருவது என்னும்மை. ஒரு உம் இரவும் பகலும், பசுவும் கன்றும், தாயும் சேயும், தாயும் தந்தையும், இரவும் பகலும் அப்படின்னு வெளிப்படையாக இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது எண்ணும்மை. நம்மளுக்கு இது தேவையில்லை, இருந்தாலும் கம்பேர் பண்ணாதான் நம்மளுக்கு புரியும். அப்போ வெளிப்படையாக இருக்கிறது எண்ணும்மை. தொகை அப்படின்னாலே வந்துருச்சு என்னது, மறைஞ்சு வரும்னு அர்த்தம். அந்த உருபுகள் உம்மை தொகை அப்படின்னா இந்த உம் அப்படிங்கிற வார்த்தை வந்து மறைஞ்சு வந்திருக்கும். அப்போ இரவு பகல் தாய் தந்தை, இந்த இடத்துல வல்லினம் மிகாது. அப்போ பாருங்க, வினைத்தொகைன்னா என்னன்னு பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? வினைத்தொகையில் வல்லினம் மிகாது அப்படின்னா என்னது? வினைத்தொகைன்னா என்ன வரணும்? ஃபஸ்ட்டு ஒரு வினைச்சொல் வரணும், அடுத்து ஒரு பெயர் சொல் வரணும், அவ்வளோதான். எழுது பொருள், சுடு சோறு, இதெல்லாம் வல்லினம் மிகாது வினைத்தொகையில். அடுத்து அப்படி இப்படி எப்படி, இதை 3க்கு பின்னாடி நம்ம வல்லினம் மிகும்னு பார்த்தோம். இது தவிர படி என முடியும் பிற சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. அப்போ நம்ம இந்த லைனே, இந்த இதுவே நம்மளுக்கு தேவையில்லை. அப்படி இப்படி எப்படி, இதை தவிர வேற எதுக்குமே வந்து நம்மளுக்கு என்ன வராது, வல்லினம் நம்ம போட தேவையில்லை. வல்லினம் மெய்யெழுத்து. எழுதும்படி சொன்னேன், பாடும்படி கேட்டுக்கொண்டார்.
இது வந்து நைன்த்தில் வரும், இதை அதில் பார்ப்போம். இப்போ உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. தாய் தந்தை வெற்றிலை பாக்கு. எண்ணுமைனா தாயும் தந்தையும் வெற்றிலையும் பாக்கும். அப்போ உம்மை தொகை இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, வல்லினம் மிகாது. மறுபடியும் இதை ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு தடவை வீடியோ எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரியும். ஏதோ ஒன்று நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், அதாவது கம்பேரிசனில் வரும்போது நைன்த்து பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் புரியும் பாருங்கள். இந்த மதிப்பீடு இதெல்லாம் இருக்குது. நம்ம நைன்த்து முடிச்சுட்டு தனியாக அதை ஒரு வீடியோ போடுவோம். ரொம்ப டைம்லாம் அங்கே போயிட்டுருக்கனால இதை லாஸ்ட்டாக போடுவோம்.